Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளான ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் இட்லி தோசைக்கெலாம் நல்லா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி தக்காளி சாஃப்டாக வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக வெந்து அந்த தக்காளியை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போது இதே பேன்லேயே இதே எண்ணெயிலேயே வந்துட்டு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. 250 ml measuring கப்பில் அரை கப் வேர்க்கடலை தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலை எடுத்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அப்படி நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுக்கும்போது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் பொறுமையாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைனா அவ்வளோ டைம் எடுக்காது. ஒரு நிமிஷம் லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் கொத்தமல்லி விதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலை எல்லாமே நல்லா சுருண்டு இந்த மாதிரி வந்ததும் இதையும் எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். எல்லாமே தனித்தனியாக ஆற வச்சுக்கோங்க. தக்காளி தனியாக, அதே மாதிரி இந்த வேர்க்கடலை கொத்தமல்லிலாம் தனியாக ஆற வச்சுக்கோங்க. தனித்தனியாக நம்ம அரைக்கணும். இப்போ இதே பேன்லேயே வந்து கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிளகாய் வந்து ஒரு 30 செகண்ட் நல்லா திருப்பி விட்டு நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறினதும் இதையும் எடுத்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த காஞ்ச மிளகாய், வேர்க்கடலை, கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்து இதை நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது கூடவே நம்ம வறுத்து எடுத்த தக்காளியும் போட்டுக்கலாம். உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். இட்லி தோசைக்கெலாம் செய்யும்போது கொஞ்சம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததும் நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு காஞ்ச மிளகா நல்லா அந்த 1-2 உடச்சி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து இதை அப்படியே எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா சுட சுட இட்லி தோசையோடு சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.